Welcome to Jai Sri Kitchen. நாம் இன்னைக்கு செய்ய போகிறது வெண்பொங்கல். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொங்கல் செய்கிறதுக்கு அரை கிலோ பச்சரிசி, கால் கிலோ பாசிப்பருப்பு ரெண்டையும் ஊற வச்சு கிளஞ்சி எடுத்து வச்சுருக்கோம், கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதால் உலக்கு அரிசி போட்டேன், நாலு கிளாஸ் தண்ணி. ஒரு உலக்கு அரிசிக்கு நாலு உலக்கு தண்ணி ஊற்றிட்டோம். அடுத்ததாக பொங்கலுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சீரகம் போட்டோம். இப்போ நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டு குக்கர் மூடி போட்டு மூடிடுவோம். வெயிட் போட்டோம். நம்ம குக்கரில் தண்ணி ஊற்றி வெயிட் போட்டு மூடி வச்சிட்டோம். இது ஒரு மூணு விசிலுக்கு வரட்டும். வர விட்டு பார்க்கலாம். குக்கர் மூணு விசில் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். குக்கரை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. நல்லா கரெக்டாக இருக்குது பாருங்கள். நம்ம வச்ச தண்ணிக்கும் அரிசிக்கும் நல்லா கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுவோம், இதை நல்லா இறக்கி வச்சுட்டு நெய்யை ஊற்றி தாளித்து கொட்டிடலாம். நம்ம ஒரு குட்டி கடாய் வச்சுருக்கோம். கடாய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். நெய் காஞ்சிருச்சு. டீஸ்பூன் மிளகு போடுறோம், சீரகம், முந்திரி, கருவேப்பிலை, அவ்வளோதான். நல்லா முந்திரியெல்லாம் நல்லா செவந்துருச்சு. அடுப்பு ஆகும்.
நெய்யில் வறுத்து எல்லாத்தையும் கொட்டிட்டோம். இனி ஒன்றா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்மளோட பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு பவுலில் மாற்றிடுறோம். வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சைடிஷாக சாம்பார் வச்சுருக்கிறோம். இது ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம், ஒரு சட்டுன்னு சாம்பார். அந்த சாம்பார் தான் வச்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இவ்வளோ நாளாக தொடர்ந்து வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா குழந்தைய வச்சுக்கிட்டு என்னால் செய்ய முடியலை. ஆனால் இனிமேல் நம்ம வீடியோ கண்டினியூஸாக வரும். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், எப்பவும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.